வணக்கம். பார்த்தேன் ரசித்தேன். நான் பார்த்த பழைய படங்கள், புதுப்படங்கள், என்னை கவர்ந்த படங்கள் எல்லாவற்றையும் நம்முடைய G Gnanasambandan யூடியூப் நேயர்களோட பகிர்ந்துக்கிறது வழக்கம். அப்படி பழைய படங்களில் ஒன்று அப்படி நான் சொல்ல போகிற படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
ஏ வந்தன வந்தன இந்திரன் வந்தது சந்திரன் வந்தது இந்த சினிமா தான். இங்க எம்ஜிஆர் வந்தது என்டிஆர் வந்தது இந்த சினிமா தான்.
எம்ஜிஆர் அவர்களுடைய பல்வேறு வெற்றி படங்களில் ஒன்றாக கருதப்படுகின்ற மகாதேவி. இந்த படத்தில் ஒரு ஆச்சரியம் என்ன அப்படின்னா, இது எம்ஜிஆர் படம் தான், கதாநாயகி சாவித்திரி தான். ஆனாலும் இது வீரப்பாவுக்குரிய படமோ அப்படின்னு நம்ம நினைக்கிற அளவுக்கு படம் இருக்கும். டைரக்டர் யார் அப்படின்னு கேட்டால் சுந்தர்ராவ் நட்கர்னி. இவர் வந்து அந்த காலத்தில் தியாகராஜ பாகவதர் உள்பட பெரிய ஆட்களை வச்சு படம் பண்ணவர். கணேஷ் மூவி டவுன் அப்படிங்கிற ஒரு கம்பெனி தயாரிச்சிருக்குது. ஒரு வங்க கதையை தழுவி எடுக்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. இதில் முக்கியமாக என்ன அப்படின்னா, வில்லனுக்கு ரொம்ப முக்கியத்துவம் இருக்கும். அதாவது எதிர்நிலை கதாபாத்திரமாக இருக்கக்கூடிய அந்த பாத்திரத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம். அதை யார் ஏற்று நடிச்சிருக்கா அப்படின்னா பிஎஸ் வீரப்பா பண்ணியிருக்கிறார். அதாவது இதில் முதல்ல நடிகர்களை பார்த்தோம்னு சொன்னால் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், அதே போல் கதாநாயகி நடிகர் திலகம் சாவித்திரி அவர்கள். இவங்க கதாநாயகன் கதாநாயகி தவிர வில்லனாக பிஎஸ் வீரப்பா, அவரோடு தளபதியாக ஓஏகே தேவர், அதே போல் மற்ற நடிகர்கள், குறிப்பாக நகைச்சுவைக்குன்னு ஒரு டீமே, ஒரு பக்கம் சந்திரபாபு, கூடவே ஏ கருணாநிதி, அதே போல் கிண்கிணின்னு ஒரு நடிகை டிபி முத்துலட்சுமி, இவங்க எல்லாரும் ஒரு குழு. 4 பேர் அற்புதமாக பாட்டு எழுதியிருப்பாங்க. கண்ணதாசன் பாடல்கள் வசனம் ரெண்டையும் சேர்த்து பண்ணியிருப்பார். இது தவிர மருதகாசி, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், தஞ்சை ராமையாதாஸ். தஞ்சை ராமையாதாஸ் 2 பாட்டு, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் 2 பாட்டு, கண்ணதாசன் பாடல் வசனம், மருதகாசி பாட்டு 1 அப்படின்னு படம் முழுக்க பாட்டாகவே இருக்குங்க. இதெல்லாம் தாண்டி எது ஜெயிக்குது அப்படின்னா, அந்த படத்தில் எம்ஜிஆருடைய வாழ்வீச்சு, கதை அமைப்பு எல்லாவற்றுக்கும் மேலே வீரப்பாவனுடைய வசனமும் அது கண்ணதாசன் எழுதியிருக்கக்கூடிய அந்த அழகான தமிழ் வரிகளும் அவ்வளவு அருமையாக இருக்கும். கதை எப்படி தொடங்குது அப்படின்னு பார்த்தா, அதாவது சோழ நாட்டை சேர்ந்தவங்க வந்து சாளுக்கிய நாட்டின் மீது படையெடுத்து போவாங்க. அப்படி படையெடுத்து போகிற போது அந்த தலைமையேற்று போகிறவங்களில் 3 பேர் முக்கியமாக. ஒருவர் வந்து எம்ஜிஆர் தளபதிகளில், இன்னொருத்தர் வந்து வீரப்பா, இன்னொருத்தர் ஓயக்கத்தேவர்.
இப்போ எம்ஜிஆர் வந்து இதுக்குள்ளே அதிகமாக இதை நோக்கி வரமாட்டார். அரண்மனைக்குள்ளே போகிறது யாருன்னு பார்த்தா வீரப்பாவும் ஓயக்கத்தேவரும் போவாங்க. அதில் முக்கியமாக வீரப்பா வந்து அந்த மன்னன் மற்றவர்களெல்லாம் வீழ்த்தினதோடு மட்டும் இல்லாமல் அதை அந்த மன்னனுடைய நெஞ்சில் கத்தி வச்சுருக்கப்ப சடார்னு அவரை நோக்கி ஒரு கத்தி வரும். யாருன்னு பார்த்தா மேலேருந்து வருவாங்க. ஒரு ஒரு ஹீரோ என்ட்ரி மாதிரி சாவித்திரி காமிச்சிருப்பாங்க. கிரீடமெல்லாம் வச்சு அந்த ஒரு படை வீரனுக்குரிய உடையோடு கண்ணீரிடத்திலே போராடுகின்ற அளவுக்கு சோழ நாட்டு வீரம் விட தோர்த்து விடவில்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டே சிரிச்சுக்கிட்டே வீரப்பா சண்டை போடுவார். ஆனால் அவங்க சடார்னு என்ன பண்ணுவாங்க, வேகமாக அடித்து இவருடைய வாளை தட்டி விட்டதோடு மட்டும் இல்லாமல் 10-15 பேரோட சுற்றி வளைச்சு சண்டை போடுவாங்க. நமக்கே ஆச்சரியமாக இருக்கும், பாசமலர் சாவித்திரி அது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்படி சண்டை போட்டுட்டு அப்புறம் எல்லாருமா சேர்ந்து அதை பிடிச்சிருவாங்க. இதுக்கு முன்னாடி வீரப்பா என்ன பண்ணுவாருன்னா, அவங்ககிட்ட போய் காதல் மொழியெல்லாம் பேச ஆரம்பிச்சிடுவார்.
வாழ் விழிகளில் இருக்கும் போது கையில் எதற்கு இளவரசி?
அதுதான் அவங்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தும். இதெல்லாம் ஓயக்கத்தேவர்னு பார்த்துக்கிட்டு இருப்பார். அதுக்குள்ளே இவங்களெல்லாம் கைது பண்ணினோடனே அங்கே புலிக்கொடியை நாட்டிடுவாங்க. இப்போ அப்பாவும் பொண்ணும் அந்த சாளுக்கிய நாட்டு இவங்களை சோழ நாட்டுக்கு கொண்டு வந்து விசாரணை நடக்கும். நீங்கள் செய்த வரிசையாக குற்றத்தை சொல்லுவாங்க. அவமதித்தது, அது பண்ணது, இது பண்ணது அப்படின்னு உடனே, இதற்கெல்லாம் என்ன சொல்லுகிறீர்கள் அப்படின்னு சோழ மன்னர் கேட்பார். அந்த சோழ மன்னருக்கு ஒரு பையன், சின்ன பையன், 10 வயசு பையன். ஸோ மகள் கிடையாது, ஒரு வளர்ப்பு மகள் இருப்பாங்க. அவங்க தான் எம்என் ராஜா. அவங்களும் ஒரு முக்கியமான பாத்திரம். இதற்கெல்லாம் என்ன பதில் சொல்கிறீங்கன்னு கேட்டோடனே இதில் எல்லாரும் உட்காந்துருப்பாங்க. எம்ஜிஆர் இருப்பார், ஓயக்கத்தேவர் இருப்பார், வீரப்பா இருப்பார். அப்போ குற்றம் சாட்டப்பட்ட அடிமைகள் நாங்கள் என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொன்னோடனே, ஏன் வரி தரவில்லை, விளைச்சல் இல்லை, வரி தரவில்லை, வந்தவர்களிடத்தில் ஏன் சரியாக பேசவில்லை, கேள்வி சரியில்லை, பதிலும் சரியில்லை,
கண்ணியமின்றி பதில் சொன்னது கேள்வி கண்ணியமின்றி இருந்ததால்.
யார் இந்த பெண் அப்படின்னு சொல்லி கேட்டால் என் மகள் தான் சொன்னோடனே அவர் ரொம்ப சோழ நாட்டு மன்னர் ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சு, சரி உங்களுடைய வீரத்தை பாராட்டுகிறேன், உங்களை விடுதலை செய்கிறேன் சொல்லிட்டு, அம்மா நீ என்னுடைய மகளாக என் அரண்மனையிலே இரு அப்படின்னு சொல்லி, நீ எங்களுடைய நண்பராக மாறுங்கன்னு சொல்லி அவங்களை எல்லாரும் ஒன்று சேர்த்து வைப்பாங்க. அப்பவும் கூட வீரப்பா எப்படியாவது அந்த மகாதேவிங்கிற அந்த பெண்ணை, அதான் அவனுடைய பேர் மகாதேவி தான், அடைஞ்சே தீர்வேங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருப்பார்.
கொண்ட சோழ நாடு உங்களையும் தன்னோடு சேர்த்துக் கொள்ள முடிவு செய்துவிட்டது.
இப்போ இவங்களுக்கு திருமணம் அப்படிங்கிறப்ப திருமணத்துக்கு என்ன செய்யலாம், வேற என்ன போட்டி வைப்போம். அதுக்குள்ளே ஓயக்கத்தேவர் வந்து இவங்ககிட்ட காதல் மொழி பேசிட்டு போவார். வீரப்பா வந்து மிக கடுமையாக வைவார். வேதநாயகருக்கு இங்கே என்ன வேலை அப்படின்னு கேட்பார்.
மகாதேவி பொதுக்கணி, யார் வேண்டுமானாலும் அவர்கள் மீது விருப்பம் கொள்ளலாம் சொல்லிட்டு போவார்ல. அவங்க கோபமாக பதில் சொல்லிடுவாங்க. உடனே வேகமாக அப்படியே சோகமாக வருவார். வீரப்பா கேட்பார், வேதநாயகர் வேதனை நாயகர் ஆகிவிட்டாரே அப்படிம்பார்.
நான் வேதனையில் இருக்கிறேன். <laughs> வேதநாயகர் வேதநாயகர் ஆவதேன்?
சரி, எதுவாக இருந்தாலும் பார்ப்போம். அப்போ தான் இந்த பெண்ணை, அதாவது மகாதேவியை கல்யாணம் பண்ணுறதுனா என்ன அப்படின்னா, போட்டி வைப்பாங்க. யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுடைய கழுத்தில் மாலை இடணும். ஒரு சிலை, அது கழுத்தில் மாலை போட்டிருக்கோம். இப்போ சண்டை போட்டுக்கிட்டே அந்த மாலையை யார் எடுக்கிறாங்களோ மகாதேவிக்கு அவங்களுக்கு சொந்தம். எல்லா சபையே கூடியிருக்கோம். உடனே எம்ஜிஆர் பேர் அதில் வல்லவன், அதே மாதிரி இவர் பேர் வீரப்பா பேர் கருணாகரன். எல்லாரும் வந்து இந்த போட்டியில் கலந்துக்கிறதுக்கு இந்த ரோஜா மலர் வச்சுருப்பாங்க. ஒவ்வொருத்தரும் மலர் எடுத்தால் சண்டைக்கு வர்றாங்கன்னு அர்த்தம். அதில் வீரப்பா கை வந்த உடனே எல்லாரும் பூ வச்சுட்டு ஓடி போயிடுவாங்க. இப்போ யார் எடுக்கலைன்னு நினச்சி வீரப்பா பெருமையோடு இருக்கப்ப ஓயக்கத்தவர் வந்து எடுப்பார். அவரும் ஒரு தளபதி தான். ரெண்டு பேருக்கும் சண்டை நடக்கும். இந்த ரெண்டு பேரில் யார் ஜெயித்தாலும் அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிறணும். ஆனால் மகாதேவி ஆகிய அந்த சாவித்திரி ஒரு யோசனை பண்ணுவாங்க. அந்த பையனை, சின்ன பையனை தூண்டி விட்டு, உங்கள் அண்ணன் எங்க அப்படிங்க. அவர்களெல்லாம் இங்கே எல்லாம் வரமாட்டார். அப்படின்னா உங்கள் அண்ணனை ஒரு புடவை கட்டிக்க சொல்லு. எங்கள் அண்ணனே புடவை கட்டி சொல்கிற, இரு வர்றேன் அப்படின்னு போய் எம்ஜிஆர்கிட்ட, இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? அங்கே ஒரு பொம்பளை உன்னைய வைதா உன்னைய சேலை கட்டிக்கிற சொல்கிறா. அப்படியா சொன்னா, நான் வர்றேன் அப்படின்ட்டு அவர் உடனே வருவார். அதுக்குள்ளே இவரை வீழ்த்தி ஜெயிச்சிருவார். மாலையிட போகிற நேரத்தில் எம்ஜிஆர் வந்துடுவார். அந்த உடனே மாலையிட போகிறப்ப சாவித்திரி படார்னு கத்தியை எடுத்து, கீழே விழுந்த கத்தியை எடுத்து, என்னை வென்று விட்டு நீ எனக்கு மாலை சூடணும், இது என்ன அநியாயம்? ஜெயித்தவருக்கு தானே பெண் கொடுப்பது. இல்லை, இந்த நாட்டில் வேறு வீரர்களே இல்லையா? சோழ நாட்டில் இவர் ஒருவர் தான் வீரரா? அதுக்குள்ளே எம்ஜிஆர் தள்ளி விட்டுருவான் அந்த பையன், சின்ன பையன். இந்தா இருக்கார் எங்கள் அண்ணன் அப்படின்னு சொல்லி அனுப்பிவிட்ட உடனே இப்போ சரி பரவாயில்லன்னு உள்ளே வந்துடுவார். ரெண்டு பேரும் சண்டை நடக்கும். வழக்கப்படி எம்ஜிஆர் ஜெயிச்சிருவார். வீரப்பா அப்படியே கோபத்தோடு அப்படியே போயிடுவார். இப்போ இவங்களுடைய திருமணம் நல்லபடியாக நடக்கும். இளவரசனுக்கு அந்த பட்டம் சூட்டுவாங்க. இந்த பட்டம் சூட்டுற நேரத்துக்கு முன்னாடி வீரப்பா என்ன பண்ணுவார் அப்படின்னா, இந்த கல்யாணம் நடக்கிறதுக்குள்ளே மகாதேவி எப்படியாவது அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் அடிக்கடி அவர் சொல்கிற ஒரு வசனம் என்னென்னா, அடைந்தால் மகாதேவி, இல்லையேல் மரணதேவி அப்படின்னு அதை சொல்லிகிட்டே இருப்பார்.
அடைந்தால் மகாதேவி, இல்லையேல் மரணதேவி என்று சூளுரைத்தாயே.
சந்திரபாபு அப்போ தானே அவங்க காட்டுவாங்க, நீ போய் மகாதேவி தூக்கிட்டு வா. அந்த ஒரு காட்சி போதுங்க. அவர் திரும்ப திரும்ப வந்து அவர்கிட்ட கேள்வி கேட்பார் பாருங்க. அவர் பேர் மாரியப்பன், அடையாளம்லாம் சொல்லி தூக்கிட்டு சொல்வார். அங்கே எம்என் ராஜமும் உட்காந்துருப்பாங்க, சாவித்திரி உட்காந்துருப்பாங்க. திடீர்னு இந்த சின்ன பையன் எந்திரிச்சு போனோடனே சாவித்திரி எந்திரிச்சு போயிடுவாங்க. எம்என் ராஜத்தை போய் தூக்கிட்டு வந்துடுவாங்க. அதுவும் தூக்கிட்டு வந்ததோடு மட்டும் இல்லாமல் பெரிய பில்ட் எல்லாம் கொடுப்பாரு சந்திரபாபு. கொண்டு வந்து விட்டேன் அப்படின்னோடனே உடனே எல்லாரையும் போக சொல்லிட்டு அந்த இதை போர்வை போட்டு கட்டியிருப்பாங்க. அப்படியே அந்த கட்டை கழட்டிக்கிட்டு பெரிய காதல் வசனம்லாம் பேசுவார். இதற்காகவே நான் பிறவி எடுத்தேன் அப்படி இப்படின்னு பாருல. கழட்டி பார்த்தா அந்த அம்மா மங்கம்மா இருப்பாங்க. யார்? எம்என் ராஜா. அப்படியே கோபத்தோட இதுதான் முறையா இப்படின்னு சத்தம் போடுவாங்க அவங்க. உடனே இவர் மாற்றி, மங்கம்மா நீ அரச வம்சத்தை சேர்ந்தவள், உன் மீது காதல் கொண்டு விட்டேன், கேட்டால் கொடுக்க மாட்டார்கள், அதனால் தூக்கி வர செய்தேன் அப்படின்னு படார்னு கதையை மாற்றிடுவார். அது இப்படி கழட்டி விட்டு பேசிக்கிட்டு இருக்கப்ப அதுக்குள்ள நகர்வலம் வந்த அந்த மன்னனும் எம்ஜிஆரும் உள்ளே வந்துடுவாங்க. வந்து இப்படி பெண்களை தூக்கி வர செய்த உன்னை கைது செய்ய சொல்லுகிறேன்னொடனே எம்ஜிஆர் சொல்லுவார், அதெல்லாம் கைது பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்கிறேன். ஏன் அப்படின்னு இப்போ பாருங்கன்ட்டு, சரி அவருக்கு தண்டனை கொடுக்கலான்னொடனே எம்என் ராஜன் காலில் விழுவாங்க, வேண்டாம் அவரை விட்டுருங்கன்னு. பார்த்தீங்களா, ரெண்டு பேரும் விரும்புகிறாங்க, கல்யாணம் நடக்கட்டும் அப்படிம்பாப்புல. சரி அப்படியே நடக்கட்டும். உடனே வீரப்பா மக கடுப்பாய் போவார். எம்ஜிஆர் வந்து கிண்டல் பண்ணுவார், என்னப்பா என்கிட்ட கூட சொல்ல, சரி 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 போ அப்படிம்பார். அதை காட்டிலும் ஏ மாரியப்பா அப்படிம்பார். யார்? சந்திரபாபு பயந்துட்டே வருவார். ஒரு அறை விடுவாருங்க, 32 பல்லும் அப்படியே கீழே விழுகிற மாதிரி காட்டுவாங்க. இப்போ இந்த பெண்ணை உடனே ரெண்டு கல்யாணம் ஒன்றா நடக்கட்டும் அப்படின்னோடனே மகாதேவியை வந்து எம்ஜிஆர் மணப்பார், மங்கம்மாவை கருணாகரன் ஆகிய வீரப்பா மணப்பார். ஆனாலும் நான் விட மாட்டேன், இதுதான் அவருடைய நோக்கம். படம் முழுக்க அப்படி இருக்குங்க. சந்திரபாபுக்கு ஒரு முறை பொண்ணு, அவங்க பேர் கிங்கினி. அவங்களோட ஒரு பாட்டு இருக்கும் எடுத்த உடனே, கோலமா மத யானையை நம்பலாம், கொள்ளும் வேங்கை புலியையும் நம்பலாம், ஆனால் சேலை கட்டிய மாதரை நம்பினால் தந்தனா பாட்டு பாடணும், துந்தனா தாளம் போடணுங்கிற பாட்டு ரொம்ப அருமையாக இருக்கும் ரெண்டு பேரும் ஆடுறது. சந்திரபாபுக்கு இன்னொரு பாட்டு இருக்குது. எப்படின்னா, முத்துலட்சுமி அந்த இது போட்டிருக்கப்ப அவங்க அங்கேயும் வாங்கி இவங்க போட்டிருப்பாங்க. அப்போ ஒரு பாட்டு பாடுவார் அவர். உன் திருமுகத்தை ஒரு முகமாக திருப்பு ஏம்மா வெறுப்பு அப்படின்னு அந்த பாட்டு. அதில் அந்த காதலுக்கு போட்டியாக ஒருத்தர் வருவார், அவர் ஏ கருணாநிதி. அவர் கவிஞராக வந்து அந்த காலத்தில் எப்படி தூய தமிழ் பேசுகிற கவிஞர்கள் பேசுவாங்கிறத பேசி காட்டிக்கிட்டு இருப்பார்.
அதே மாதிரி இன்னொருத்தவங்க தோழி யாருன்னு கேட்டால் முத்துலட்சுமி, டிபி முத்துலட்சுமி. அவங்களுடைய கணவர் வந்து யாருன்னா சட்டாம்பிள்ளை வெங்கட்ராமன் ஒருத்தர் அந்த காலத்தில். அவர் வந்து எந்நேரம் சந்தேகப்பட்டுக்கிட்டே இருப்பார் மனைவியை. இது ஒரு பக்கம் ஒரு அணியாக இருக்கும். இப்போ இந்த இளவரசனுக்கு பட்டம் கட்டிட்டு ரெண்டு மன்னர்களும், அதாவது மகாதேவியினுடைய அப்பா சாளுக்கிய மன்னரும் சோழ மன்னரும் நாங்கள் யாத்திரை போகிறோம்னு போயிடுவாங்க, நாட்டை பார்த்துக்கிற சொல்லிட்டு. யார்கிட்ட பொறுப்பு ஒப்படைக்கிறதுன்னு கேட்டோடனே சிலர் கருணாகரன்பாங்க வீரப்பா. ஆனால் எல்லாரும் எம்ஜிஆர் சொன்னோடனே வீரப்பாவை சொல்லிடுவார், நீயே இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு. பொறுப்பு அவர் கையில் இருக்கும். என்ன ஆகுங்கிறது தான் படம். இதில் இளவரசனையும் பார்த்துக்கிறணும், நாட்டையும் பார்த்துக்கிறணும். அதை இதுக்கு நடுவில் ஒரு டுவேட் பாட்டு இருக்கும். ஏஎம் ராஜா வச்சு எம்ஜிஆருக்காக பாட வச்சுருப்பாங்க. அப்படி படுத்திருக்கக்கூடிய சாவித்திரியை வந்து அப்படி தொடுவாருங்க. உடனே தொட்டது கூட மட்டும் இல்லை, எம்ஜிஆருடைய அந்த வரிகள் ஆரம்பிக்கும். கண்தூங்கும் வேலையிலும் கலை என்ன கலையே அப்படின்னு அந்த பாட்டு ஆரம்பிக்கும்.
கண்மூடும் வேளையிலும் கலை என்ன கலையே.
இதில் கொஞ்சம் கோவப்பட்ட அவங்க சொல்லுவாங்க, மனைவியாக இருந்தாலும் கேட்காம வந்து தொடலாமா, மின்னாமல் முழங்காமல் வருகின்ற மழை போல் வந்து என்னை வந்து திடீர்னு வந்து தொடர்றது எப்படி அப்படின்னு அந்த பாட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். கண்ணதாசனுடைய பாட்டு அது. இப்போ என்ன செஞ்சு இப்போ இந்த கல்யாணம் நடந்துடும், இவங்க இங்கே பாடுவாங்களா, அங்கே வந்த உடனே காலில் விழுவாங்க. எம்என் ராஜா காலில் விழுந்து அத்தான் அப்படிம்பாங்க. அப்படி சொல் அப்படிம்பாரு. நிமிர்ந்து பார்ப்பாங்க. அத்தான் என்ற சத்தான வார்த்தையில் செத்தான் அடி இந்த கருணாகரன் அப்படிம்பாரு. என்ன முதலிரவில் என்று இப்படி பேசுகிறீர்கள்? சொல்லுக்கெல்லாம் கொள்ளும் தன்மை இருந்தால் இந்த உலகத்தில் எவ்வளவோ மாற்றங்கள் வந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு பணிந்தபடி இருப்பேன் அப்படின்னு சொன்னோடனே அப்படியே தரையை பார்த்து கொண்டிரு, எல்லாம் சரியாக நடக்கும் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள வஞ்சத்தை வச்சுக்கிட்டு பேசிகிட்டே இருப்பார் எப்போவும். அதோடு மட்டும் இல்லை, இந்த நாட்டில் குழப்பத்தை விளைவிச்சு ஆட்களை வரவழைச்சு காட்டு விலங்குகள் உள்ளே வந்துருச்சுன்னு சொல்லி வேட்டையாடுறதுக்கு அனுப்பணும். இப்போ எம்ஜிஆர் அனுப்பணும். அதுக்குள்ளே இவங்களுக்கு குழந்தை பிறந்துடும். ரெண்டு பேருக்குமே ஆண் குழந்தை. அந்த குழந்தைய வச்சுட்டு பாடுற பாட்டு அற்புதமான பாட்டு. சிங்கார புன்னகை கண்ணாலே கண்டாலே சங்கீத வீணையும் எதுக்கம்மா அப்படின்னு அந்த பாட்டு.
சிங்கார புன்னகை கண்ணார கண்டாலே.
ரெண்டு பேருமே பாடுவாங்க, ரெண்டு குழந்தைய வச்சு பாடுவாங்க. இப்போ எம்ஜிஆர் வந்து அந்த மிருகங்களை வேட்டையாட போகணும்.
நாட்டை பார்த்துக்கொள், வீட்டையும் பார்த்துக்கொள் அப்படின்னு, நான் இருக்க உனக்கு என்ன கவலை அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லை, குழந்தையை வாங்கி கொஞ்சுவார். எம்ஜிஆர் குழந்தையை இவர் வாங்குவார். வீரப்பா வாங்கி விட்டு, என்ன அழகுடா, உன் அழகிற்கு இணை யார் அப்படின்னு குழந்தைய பார்த்துக்கிட்டு அம்மாவை பார்த்துட்டே பேசிகிட்டே இருப்பார். அம்மா முகத்தில் எள்ளும் கொள்ளும் அடிக்கும். என்னடா முறைக்கிறாய், பல்லை கடிக்கிறாய் அப்படிம்பாரு. எம்ஜிஆர் சிரிப்பார். என்னப்பா குழந்தைக்கு பல்லே இல்லை, நீ பாட்டுக்கு பல்லை கடிக்கிறான்னு. சரி சரி, உனக்கு புரியாது, புரிந்தவர்களுக்கு புரிந்தால் சரிதான் அப்படிம்பார். இப்படி சொல்லிட்டு அப்படி அனுப்பவுமே அவங்க நடுங்குவாங்க, ஐயோ என்ன செய்ய நடக்க போதோன்னு. அதே மாதிரியே நடக்கும். அதை திட்டமிட்டு இந்த இளவரசனை கொல்றது, நாட்டை பிடிக்கிறதுன்னு. எப்படி கொல்றது? ஒரு பாம்பாட்டியை கூப்பிட்டு சொல்லுவாங்க. அந்த பாம்பாட்டி சொல்லுவான், இந்த மகுடி வாசிக்கிறதுக்கு வாசிக்கலாம் வரைக்கும் இந்த பாம்பு ஆடும். எப்போ நிப்பாட்டுறமோ அப்போ அந்த நிப்பாட்டுறவங்களை கொன்று விடும். இந்த மகுடியை கொண்டு போய் அந்த சின்ன பையன் இருக்கிற இடத்துல வைக்க சொல்லிட்டு, அதே போல் பாம்பை போய் இறக்கி விட்ட உடனே அந்த பையன் முதல்ல சாப்பிட மாட்டேம்மா. சரி நான் பாட்டு பாடுறேன், நீ சாப்பிடுன்னு சொல்லிட்டு, கா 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 மை கொண்டா காடை கிளியே அப்படின்னு சொல்லி ஒரு பழம் கொண்டான்னு ஒரு பாட்டு இருக்கும். எம்எஸ் ராஜேஸ்வரனுடைய குரல் அவ்வளோ அருமையாக இருக்கும்.
காக்கா காக்கா மை கொண்டா.
பால் கொண்டு வந்து கொடுத்தோன்னே அந்த பையன் எப்போவுமே நீ குடிச்சிட்டு கொடு அப்படிமா. அவ குடிச்சிட்டு கொடுப்பா. வச்சுட்டு அந்த குழந்தைய என்கிட்ட கொடு நான் பார்த்துக்கிறேம்மா. குழந்தைய வச்சுட்டு போனோன்னே அந்த மகுடி எடுத்து ஊதுவான்ல, பாம்பு வந்துடும். வந்து இவங்க கொண்டு வந்து விட்டுட்டு போவான், வீரப்பா தான் விட்டுட்டு போவாப்புல. இப்போ வந்து இந்த பையன் வாசிச்சுட்டே இருக்கப்ப உள்ளே வருவான்ல, குழந்தை பாம்பு இவன் வாசிக்கிறது. உள்ளே வர்றதுக்குள்ளே இவன் நிப்பாட்டிடுவான், டக்குன்னு கொத்தி விடும். இந்த இளவரசன் சின்ன பையன் செத்து போயிடுவான். அதுக்குள்ளே வீரப்பா ஆளுகளெல்லாம் கூப்பிட்டு வந்து எப்படி இருந்தான் வரிசையாக கேட்டு அந்த வைத்தியரை சொல்ல சொன்னோடனே, இந்த பால் யார் சார் கொடுத்தது, இதில் விஷம் இருக்கிறது, இந்த மோதிரத்துலேருந்து அப்படி போட்டு அந்த விஷத்தை போட்டு வர்றதில் பாலை கொடுத்து இளவரசனை கொன்று விட்டாய், கைது செய்யுங்கள். அந்த பாலை நானும் குடித்தேனே, நீ குடித்த பிறகு விஷத்தை கலந்திருக்கலாம், என்ன செய்யட்டும் அப்படின்னு சொல்லி ஜெயிலுக்கு கொண்டு போயிடுவாங்க. ஜெயிலில் கொண்டு வச்சிருவாங்க. அங்கே போயும் பேசுவார், நான் நினைத்தால் எதுவும் நடக்கும், உன் கணவன் கொல்லப்படுவான், அவன் பிணமாவான், நீ தனியாவாய் எனக்கு கனியாவாய் அப்படின்ட்டு போவார்.
நீ தனியாவாய் எனக்கு கனியாவாய்.
தேட்டரில் பார்த்தீங்கன்னா அந்த நேரமெல்லாம் கைதட்டு சூப்பராக இருக்கும், பிரமாதமாக. அதுக்குள்ளே எம்ஜிஆர் போனவர் திரும்பி வருவார். இங்கே வந்தோடனே அவரை கைது பண்ண சொல்லுவாங்க. எம்ஜிஆரை பிடிச்சிருவாங்க. பிடிச்ச உடனே இவன் கொன்றலாம்னு சொல்லுவாப்புல வீரப்பா. இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கப்ப வீரப்பாவுக்கு துணை நிற்கக்கூடிய ஒருத்தர் செல்லையான்னு ஒருத்தன், அவன் சொல்லுவான், இல்லை இல்லை கண்ணை குத்திடுவோம் அப்படிமாப்புல. அதுக்கு முன்னாடி ஒரு காட்சி காட்டுவாங்க.
காட்டுக்கு வேட்டையாட போன எம்ஜிஆரை கொல்ல வருவார் இந்த செல்லையாங்கிற ஆள். எம்ஜிஆர் அதை இது பண்ணிட்டு, பணத்துக்காக எதையும் செய்யாத, இந்தா கத்தி, வேணுமானா இல்லை கொல்லு. உடனே காலில் விழுந்து, நீங்கள் இவ்வளவு நல்லவரா, நான் உங்களுக்கு தெரியாமல் தீமை செஞ்சுட்டேன் அப்படின்ட்டு. அப்புறம் என்ன பண்ணுவார், எம்ஜிஆர் பக்கம் அவர் சேருவார். சேர்ந்ததோடு மட்டும் இல்லை, எம்ஜிஆர் கண்ணை குத்துறேன்னு அந்த இதை கொண்டு வந்து குத்தவர் வந்து அவர் எப்படி என்ன செய்கிறாருங்கிறது அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா தான் தெரியும். எம்ஜிஆருக்கு பார்வை போயிடும். அவங்க இதில் அவர் திரும்ப திரும்ப வந்து துன்புறுத்துவார். இதுக்குள்ளே இந்த செய்தி மங்கம்மாவுக்கு தெரியும். என் கணவர் அப்படி இருக்க மாட்டாருமாங்க, நீங்களே போய் பாருங்க அப்படின்னு டிபி முத்துலட்சுமி தான் கூட இருப்பாங்க. அவங்க புருஷன் வந்து எப்போ பார்த்தாலும் சந்தேகப்பட்டு அவங்களுக்கு ஒரு அங்கி மாதிரி போட்டு விட்டுருவார், இதோடு தான் போகணும் வரணும்னு. நமக்கு முதல்ல இது அங்கி எதுக்குன்னு யோசிப்போம். அது கதையினுடைய கிளைமாக்ஸில் அதில் முக்கியமாக இருக்கும். அது இப்போ வீரப்பா அடுத்த நாளைக்கு போவார். உன் கணவனை கொள்வதில்லை, உன் குழந்தையை கொன்று விடுவேன். உள்ளவன் சொல்வார், மகாதேவி என்ன முடிவு செய்திருக்கிறாய்? நேற்றே சொல்லிவிட்டேனேம்பாங்க. இது உலகத்தில் ஒன்றும் புதிதானதல்ல அப்படிம்பார். இந்த மாதிரியான தப்பு நடக்கிறது அப்படின்னு. நாளைக்குள் நீ முடிவு சொல்லாவிட்டால் அப்படிம்பார், உன் குழந்தை கொல்லப்படும். ஏனப்பா இன்றே கொள்ளேன், இல்லாவிட்டால் கத்தியை கொடு, நான் கொள்ளுகிறேன் அப்படிம்பாங்க. இந்த செய்தியெல்லாம் போய் சொன்ன உடனே எம்என் ராஜ் என்ன பண்ணுவாங்க, அந்த அங்கியை தான் போட்டுக்கிட்டு தான் குழந்தைய கொண்டுட்டு போவாங்க. இந்த கிளைமாக்ஸ் தான் பிரமாதமாக இருக்கும். இப்போ இந்த குழந்தை தூங்கும், இன்னைக்கு இரவு முடிஞ்சோடனே கொல்லப்படணும். அதை சரி நீ ஒரு பாட்டு பாடு, தோழியை பார்த்து பாட்டை சொன்ன உடனே அந்த தோழியாக வந்திருக்கக்கூடிய எம்என் ராஜன் பாடுவாங்க. சிங்கார புன்னகை கண்ணார கண்டாலே சங்கீத வீணையும் எதுக்கம்மா, அந்த பழைய பாட்டு பாடுவாங்க. சோகப்பாட்டு பாடாதே, என் மகன் வீரனாக போர்க்களத்துக்கு செல்வதை போல செல்கிறான், வீரப்பாட்டு பாடு, அபிமன்யு கதையை பாடு அப்படின்னு உடனே அப்போ தாங்க பாரத கதையை எடுத்து அற்புதமாக பாட வச்சுருப்பாங்க. இதில் முதல்ல இந்த மென்மையான சோகப்பாட்டுனா சுசிலாவோ டிஎஸ் பகவதியோ பாடட்டுன்னு சொன்னாங்களாம். கண்ணதாசன் சொன்னாராம், ஜமுனா ராணி பாடினா தான் நல்லா இருக்குன்னு சொன்னாராம். இந்த பாட்டு ஜமுனா ராணி பாட்டு. மானம் ஒன்றே பெரிதின எண்ணி வாழ்வது நமது சமுதாயம் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டவர்கள் போர்க்களத்தில் காத்து நின்றார் அப்படின்னு அந்த கதையை சொல்லிட்டு வருவாங்க. அப்போ சக்கர வியூகத்துக்குள்ளே உள்ளே போயிட்டான். வந்தார் துரோணர், துரோணர் எங்கே, துரோணர் எங்கே, வந்தார் துரோணர்னு அப்படி கதவை திறந்துனா வீரப்பா நிற்பாருங்க. ஏன்னா துரோணரால் சூழ்ச்சியால் தான் அபிமன்யு கொல்லப்படுறான். இந்த கதையை கரெக்டாக பொருத்திருப்பாங்க. அதே போல் அந்த குழந்தைய கொல்ற காட்சியை எப்படி காட்டுவாங்கன்னா, அந்த திடீர்னு இருள் சொல்கிற மாதிரி காட்டுவாங்க. அப்படியே அவர் போயிடுவார். இப்போ அழுவாங்க. இப்போவும் அந்த பாட்டு நடக்கும். அதுக்கு பிறகு இவங்களை கொண்டு போய் கொல்ல போவாங்கல்ல எம்ஜிஆர், அதுக்குள்ளே தப்பிச்சு வருவார். வந்து கிளைமாக்ஸ் என்ன நடக்கும், அப்போ தான் அவருக்கு பார்வை வந்து இருக்குது, இந்த செல்லையா ஏமாற்றிட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதில் நடுவில் ரெண்டு பாட்டு இருக்குது. குறுக்கு வழியில் வாழ்வு தேடிடும் குருட்டு உலகமடாங்கிற ஒரு பாட்டும், தாயத்து அம்மா தாயத்துங்கிற பாட்டு மாறுவேஷத்தில் எம்ஜிஆர் வந்து பாடுவார். அப்போ தான் பிடிச்சிட்டு வந்துடுவாங்க. இப்போ எல்லாம் முடிஞ்சு வீரப்பாக்குவாருக்கு சண்டையெல்லாம் நடந்து முடித்த பிறகு ஒரு இந்த கிளைமாக்ஸில் ஒரு ஆச்சரியமான மாற்றம் வச்சுருப்பாங்க. அதுதான் படத்தோட சூப்பர் கிளைமாக்ஸ். அது என்ன அப்படின்னா, இந்த ரெண்டு பேருடைய குழந்தை இருக்குல்ல, அதை வச்சுட்டு நமக்கு அப்படியே மிரட்டிடுவாங்க. அப்படியே கடைசியில் படத்தோட முடிவை நம்ம வந்து சொல்கிறத காட்டிலும் எப்படி நீங்கள் பார்க்கத்தான் போகிறீங்க பாருங்க. இத்தனை பாட்டு, இந்த வசனம், இந்த சண்டை, இவ்வளவுக்கு நடுவில் இந்த படம் கொஞ்சம் கூட போர் அடிக்காமல் அப்படி போயிட்டே இருக்கும். நம்ம நினைப்போம் இன்னைக்கு பழைய காலத்து படம் தானே போர் அடிக்குமே அப்படின்னு. இல்லவே இல்லை. சிரிக்கிற வசனம், வசனங்களை சொல்கிற போது வீரப்பா உச்சரிக்கிற போது அவருடைய பார்வையும் அதற்கு ரியாக்ஷன் கொடுக்கக்கூடிய நடிகர் திலகம் சாவித்திரியினுடைய அந்த அற்புதமான முகபாவனையும் நம்மளை மயக்கும். அதே போல் பாடல்கள், நல்ல வசனம், நல்ல தமிழ், ஒரு வீர மரபு, புராண கதை, இத்தனையும் கொண்டதுங்க மகாதேவி. அந்த காலத்தில் இந்த படம் வெற்றி பெற்றுச்சா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஆனாலும் கூட எம்ஜிஆர் படங்களில் மறக்க முடியாத படம் மகாதேவி. மறக்க முடியாத ஒரு வில்லன் PS Veerappa. மணந்தால் மகாதேவி, இல்லையர் மரணதேவி. இதை எல்லாரும் தேட்டரை விட்டு வெளியே வரப்போ சொல்லிக்கிட்டே போவாங்கன்னா, வில்லன் பேசுகிற பஞ்சு டைலாக்கு இதாங்க முதல்ல. முடிந்தால் இந்த படத்தையும் பாருங்கள், குடும்பத்தோடு கண்டு ரசிக்கலாம். இது யூடியூப்லேயே இருக்குது, நீங்கள் வீட்டில் இருந்தே பார்க்கலாம், இல்லை திரைக்கு வந்தாலும் போய் பார்க்கலாம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.
நாளும் நல்ல தமிழ் கேட்க முனைவர் gnanasambandam அவர்களின் கேளுங்கள். கண்டிப்பாக கேளுங்க, நான் கேட்டுட்டு இருக்கேன்.
நம்முடைய யூடியூப் சேனலோடு சேர்ந்து Instagram, Facebook, Twitter, blog, WhatsApp channel என்று அத்தனையிலும் நான் முன்தொடர்ந்து செல்கிறேன். நீங்கள் பின்